உங்களுக்கே தெரியும், இப்போதான் சந்ததியெல்லாம் வந்து விவசாயத்தை கைவிட்டு கொண்டு வருது.
கைவிடுவோம்.
அப்போ உங்களுக்கு பிறகு விவசாயத்தை செய்கிறோக்கு ஆக்கள் இருக்கான்ற நிலைமை வந்துருது.
ஈடுபாடு குறைவாக இருக்குது. கூலிகள் குப்பெல்லாம் பல விலை ஏறிக்கொண்டு போகுது.
ஆ
வெங்காயம் சில வேளையில் 100 ரூபாய்க்கும் தேடு வேறு எல்லாம் கிடைக்குது.
ஆ
அதே நேரத்தில் கூலி உப்பு ஒரு 2 ரூபாய் பிடிச்சா 3000, 3500, 2000, 2500 அப்படின்னு போகுது. இப்போ வெளிநாடுகள் வந்தால் அப்புறம் சில பெரிய இந்த தோட்ட வேலை எல்லாத்தையும் கைவிடுது.
ஆ ஆ ஆ.
சரி, இப்போ இப்போதைய பிள்ளைகள் எல்லாம் அங்கே அந்த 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 கொட்டை அந்த இதில் இது வேண்டாம் வேலை இது இல்லை.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் சீலன். இது SP SEELAN VLOGS. இந்த வீடியோ நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், உங்களுக்கு தெரியும், நான் இப்போ நிற்கிற இடம் வந்து ஒரு தோட்டம். அதுவும் குறிப்பாக சொல்ல போனால் வெங்காய தோட்டம், மிகப்பெரிய ஒரு வெங்காய தோட்டம். அங்கே நிற்கிறேன். இந்த இடம் எங்கே என்று சொன்னால், இதுக்கு முதல்ல நாங்கள் ஒரு வீடியோ பார்த்துருக்கிறோம். கடல் போல பரந்த ஒரு பெரிய தோட்ட வழிக்குள்ள வெங்காய பயிற்சியாக நடந்தது. அந்த இடத்துல ஒரு பகுதி தான், அதாவது வந்து புத்தூர் பகுதி கிட்ட இருக்கிற சிறுப்பிட்டி என்று சொல்கிறது. சிறுப்பிட்டி கிராலி பகுதியில் நான் நிற்கிறேன். இதுக்கு முதல் நாங்கள் வந்து பார்த்த இடம் வந்து பாருங்கோ, அங்கே இருக்குது. அவ்விடம் வந்து புத்தூர் பகுதி, அங்கால இருக்குது புத்தூர். அந்த பகுதியில் நிறைய தோட்டங்கள், குறிப்பாக சொல்ல போனால் வெங்காய தோட்டங்கள் அதிகமாக இருந்தது. கிட்டத்தட்ட நாங்கள் வந்து ஒரு 2 கிழமை 3 கிழமைக்கு முன்னே அந்த வீடியோ போட்டு நாங்கள் இப்போ நாங்கள் அதின் ஒரு பகுதி அப்படியே சிறுப்பிட்டி பகுதி அதின் தொடர்ச்சியாக இங்கெல்லாம் இருக்குது பாருங்கோ. இங்கெல்லாம் பார்க்க போனால் பாருங்கோ வீதி, அதாவது வந்து இது வந்து பருத்தித்துறை யாழ்ப்பாணம் பிரதான வீதி. அதிலிருந்து உள்ளுக்குறங்கி இங்கே வந்தோம்னு சொன்னால் பாருங்கோ, இவர் தான் அந்த தோட்ட வழி. இதுல இருந்து அப்படியே கண்ணு கட்டுற தூரம் வரைக்கும் எங்கே பார்க்க போனாலும் அப்படியே நீண்ட தூரத்துக்கு பெரிய பெரிய தோட்டங்கள் பயிற்சியாக நடக்குது. அதுலேயும் குறிப்பாக வந்து சொல்ல போனால் வெங்காய பயிற்சிக்கு அதிகமாக இருக்குது. இப்போ நாங்கள் இந்த பகுதிக்குள்ளே இறங்கி ஒரு சில விவசாய ஐயா மேலே சந்திக்க போகிறோம். இந்த பகுதியில் நிற்கிற விவசாய மேலே சந்தித்து இந்த இடத்துல இப்போ என்ன மாதிரி இந்த விவசாயம் நடக்குது, இங்கே இருக்கிற விவசாய அனுபவங்களை பற்றி எல்லாம் வந்து கேட்டறிய போகிறோம். நீங்கள் இந்த வீடியோ தொடர்ச்சியாக பார்க்குறது மூலமாக நிறைய விஷயங்களை அறிஞ்சு கொள்ள முடியும். சிறப்பான ஒரு பயிற்சியாக அது ஒரு பரந்துபட்ட தேசத்தில் கடல் போல பார்த்தால் பயிற்சிகள் நடந்து கொண்டிருக்குது. நிறைய விஷயங்களை அறிஞ்சு கொள்ள முடியும். அதை விட நிறைய அழகான காட்சியெல்லாம் இங்கே பார்க்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து கொஞ்சம் மப்பாக இருக்குது, மழை மப்பாக இருக்குது. சில நேரங்களில் வீடியோக்கள் வந்து கொஞ்சம் இருட்டாக கூட இருக்கலாம். பொறுமையாக பாருங்கோ. சரி உறவுகளே, இது வரைக்கும் SP Seelan vlogs YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாக சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு தொடர்ச்சியாக வீடியோ பாருங்கோ. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கோ, இதுதான் யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பிரதான வீதி. இந்த வீதியில இருந்து நாங்கள் அப்படியே இங்கே பாருங்க இறங்கினோம்னு சொன்னால் இந்த முன் பகுதியோடைய அப்படி இந்த தோட்டம் இருக்குது. பாருங்க, மிகப்பெரிய ஒரு நீண்ட பரப்பு. இந்த பகுதியில் இருக்கிற மிகப்பெரிய ஒரு நீண்ட தோட்ட வழி என்று சொல்லலாம். நாங்கள் இதுக்கு முதல் வரும்பொழுது அந்த பகுதியில் இதுக்கு முதல் நாங்கள் வந்து வீடியோ எடுத்து போட்டு நாங்கள் பார்த்துருப்பீங்கள். இப்போ நாங்கள் தோட்டத்தின் மற்ற பகுதிக்கு இங்கே வந்திருக்கிறோம். முன்பகுதியில் பாருங்க, இதில் ஒரு கொஞ்சம் நிலப்பரப்பு தான் வெறுமையாக இருக்குது. மற்றது எல்லாம் அப்படியே தொடர்ச்சியாக அப்படியே பார்க்க போனால் எல்லா இடமுமே வெங்காயம் தான் நிற்கிது பாருங்க. அப்படியே இப்போ இந்த பகுதியில் பாருங்க, இந்த தோட்டத்து விவசாயி ஐயா தண்ணி இறைக்க ஆயத்தமாகறார். பாருங்க, இப்போ எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறார். இந்த மண்ணெண்ணெய் இருக்குது, அதை விட இந்த மிஷின் எல்லாம் ரெடியாக கூட்டி வச்சிருக்கிறார். அங்கே வாரார் பாருங்கோ. இப்போ ஸ்டார்ட் பண்ணி இறைக்க போகிறாருன்னு நினைக்கிறேன். நேற்று இரவு வந்து சும்மா சாடையாக கொஞ்சம் மழை துமிச்சிருக்குது. அதால் இந்த பயிர்கள் எல்லாம் வந்து ஈரமாக இருக்குது. வாரார், பாப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லி. இது என்னய்யா மண்ணெண்ணெய் வேலை செய்யும் என்ன?
பண்ண
ஒரு லிட்டர் மண்ணெண்ணு சொன்னால் எவ்வளோ நேரம் வேலை செய்யும்?
1000 கண்டு வாயும்.
இப்போ வந்து எல்லாரும் கூடுதலாக இந்த பெப்பு பாய்க்கிற குறை, இந்த பொலித்தீன் தான் பாய்க்கிறது என்ன?
நான்
இது பொலித்தீன் எவ்வளோ வருவீங்க? என்ன அளவில் எவ்வளோ அளவில் வேண்டுற நீங்கள்?
ஓ
எவ்வளோ அளவில் வேண்டுவீங்க? விலை என்ன மாதிரி?
விலை ஒரு 100,000 கிலோ.
தப்புன்னு சொன்னால் விலை என்ன?
ஓ
இப்போ எவ்வளோ காலம் சாரம் பாவிக்க பண்ணுறீங்க? இது வேணாம்.
அது பாய்க்கப்படுறோம் நாங்கள். இப்போ கவனம் பாய்ச்சா 2-3 வரையும் பாய்க்கலாம்.
ஒரு ஒரு பாவனையை பொறுத்து என்ன?
ஓ ஓ
இதில் எத்தனை கண்டு நிற்கிற பயிர்?
1000 கண்டு
1000. அங்கே இருக்கிற எல்லாம் வந்து மெட்டா கண்டு.
அவன் கண்டு
இப்போ வச்ச எத்தனை மாதம்?
இப்போ சம்பளம் ஆச்சு.
50 நாள். அப்போ அறுவடை காலம் வந்துட்டு தானே?
ஓ
எத்தனை? 2 மாதம் தானே?
ம் ம்
இது இங்கே இது மூடையோ?
ஓ ஓ
பாருங்க, இப்போ அந்த ஐயா அந்த பொலித்தீன் பைய தொடர்ச்சியாக கட்டி கொண்டிருக்கிறார். அப்படியே கட்டி கட்டி இங்கே கொண்டு வர தண்ணி இங்கே நீட்டு இறைக்கணும். பொலித்தீன் பைய அப்படியே தொடர்ச்சியாக கட்டி கட்டி கொண்டு வர காட்டுறேன் பாருங்கோ. பாருங்க, தண்ணி அப்படியே இங்கே வருது.
இது இறைக்கிறது எத்தனை நாள் இருக்கு இறைப்பீங்க ஐயா?
ஆ 6 6 5க்கு.
இறைக்கிறது 5-6 காரம் இருக்கா?
ஆ
இப்போ இவ்வளோ வரைக்கும் சொன்னால் அவ்வளோ நேரம் பிடிக்கும்.
பிடிக்கும், 2-3 மணிக்கு நேரம் பிடிக்கும்.
சாதாரணமாக என்ன காலமெல்லாம் இறைப்பீங்களா பின்னரம் பாரதோ?
தனி பார்த்து லீவு தான்.
இப்போ தொடர்ச்சியாக நீங்கள் காலமாக மாறணும் இல்லை, பின்னரம் வருவீங்க.
ஓ.
அப்படியே நாங்கள் அந்த பகுதியில் இருந்து அப்படியே இங்கால வந்தோம்னு சொன்ன பாருங்க, இங்காலையும் மேட்டுக்கு அப்படியே வெங்காய தோட்டங்கள்லாம் இருக்குது. இந்த இடத்துல ஒரு ஐயா அரைச்சி கொண்டு நிற்கிறார். தொடர்ச்சியாக அப்படியே அங்கால பார்த்தோம்னு சொன்னால் நிறைய வெங்காய தோட்டங்கள் இருக்குது. வேறு வேறு தோட்டங்களும் இருக்குது. வெங்காய தோட்டம் தான் கூட இருக்குது. வணக்கம் ஐயா.
வணக்கம் சொல்லுவோம்.
ஐயாக்கு என்ன பேர்?
தங்கராசா.
தங்கராசா. உங்களுக்கே தெரியும் இப்போதான் சந்ததியெல்லாம் வந்து விவசாயத்தை கைவிட்டு கொண்டு வருது.
கைவிடு.
அப்போ உங்களுக்கு பிறகு விவசாயத்தை செய்கிறோக்கு ஆக்கள் இருக்கான்ற தான் வந்துடுது.
ஈடுபாடு குறைவாக இருக்கும். ஏனென்றால் அதை இப்போ வேதாயம் வந்து இப்போ செய்கிறதால படகு நட்டம் எங்களுக்கு.
இப்போ அதை பற்றி நீங்கள் என்ன சொல்றீர்கள்?
இரண்டு கேட்டால் கூலிகள் குப்பெல்லாம் விலை விலை ஏறி கொண்டு போகுது.
ஆ ஆ
வெங்காயம் சில வேளையில் 100 ரூபாய்க்கும் தேடு வேறு எல்லாம் கிடைக்குது.
ஆ
அதே நேரத்தில் கூலி உப்பு ஒரு 2 ரூபாய் பிடிச்சா 3000, 3500, 2000, 2500 அப்படின்னு போகுது.
ஆ
இப்போ 1000 கட்ட தோட்டம் கட்டுறாண்டா 12,000 ரூபா போகணும் இப்போ.
ஆ
அப்போ எல்லாம் வேறு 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 காலங்களில் கஷ்டம்தான். எங்கே அரசாங்கம் அப்படி தான் வெந்த எல்லாம் இங்கே தெரியாமல் போய் டக்குன்னு இறக்கி கொண்டிருப்பான் வெங்காயங்களை.
ஆ
அப்போ அங்கே வெங்காயம் விலைப்படாது.
இப்போ இங்கே இந்த நீங்கள் வெங்காயம் அனுப்பினாலும் அங்கிருந்து வெங்காயம் இறக்குமதி
அப்புறம் செய்யணும். அப்புறம் ரெண்டாயிரம் ஒன்றும் செய்யல.
என்ன காரணம், ஏன் அப்படி இறக்குமதி செய்யணும்?
அவன் வெங்காயம் அங்கே வெளியேறி கொண்டு போக அங்கே டக்குன்னு இறக்குவான்.
ஆ
இறக்கணும்னா 400 ரூபா விற்கிற வெங்காயம் டக்குன்னு 200 ரூபாய்க்கு வரும்.
ஆ நீங்கள் அனுப்புகிறவங்க என்ன?
அதுதான் பிரச்சனை. இப்போ விளைச்சலும் குறைவு.
ஆ ஆ
இதுதான் பிரச்சனை. வேறு ஒன்றும்
இப்போ பரவலாக எல்லா இடத்துலையும் சொல்கிற விஷயங்கள் ஆக்கள் இதை தான் சொல்லிடாங்க.
இதுதான் பிரச்சனை. மருந்தெல்லாம் அந்தந்த செய்யவில்லை. இப்போ முந்நூறு டேங்கு மருந்து 100 ரூபா கிடச்சி இப்போ 300 ரூபா ஒரு ஆள் பிடிச்சி அடிக்கிறாங்க. அப்போ கூலிக்கு பிடிச்சி ஒன்றும் செய்யல.
100 ரூபா கிடச்சி இப்போ 300 ரூபா என்ன?
300 ரூபா கூலி.
ஆ
ஒரு கூலியால் எல்லாத்தையும் செய்கிறேன்டா தோட்டம் செய்கிறேன் எந்த பிரயோசனம் கிடையாது.
செஞ்சுறாங்க. இப்போ தோட்டக்காரர் நீங்களா இறங்கி செஞ்சால் தான் இப்போ கொஞ்சம் லாபம் வரும். என்ன
நாங்களாக இறங்கி நின்று இப்படி பாடுபாடு செய்தால் ஏதோ ஏதோ ஒரு அளவுண்டான ஒரு மிச்ச பகுதி வருமே.
வரும், இல்லைன்னு சொன்னால் கஷ்டம் என்ன?
இல்லைன்னா கஷ்டம்.
மறுபடியும் கூலி ஆக்களை வந்து என்ன மாதிரி இப்போ முந்தைய மாதிரி ஈஸியாக எடுக்கலாமா இல்லாட்டி கஷ்டமா?
அப்போ அதுதான் விஜய் தட்டுப்பாடு.
ஆ
வீடு வீடாக வந்து ஆக்களை ஏற்றி கொண்டு வர இப்போ வெளிநாடுகள் வந்த அப்புறம் சில பெரிய இந்த தோட்ட வேலை எல்லாத்தையும் கைவிடுதுகள்.
ஆ ஆ ஆ
சரி, இப்போதைய பிள்ளைகள் எல்லாம் இங்கே இந்த அந்த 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 கொட்டை அந்த இதில் இது ரெண்டு வேலை இது இல்லை.
இப்போ நாங்களும் உங்களை நிறைய பேர் சந்திக்கிறாங்க. நிறைய பேர் சொல்ற விஷயமே தான், கூலியாக்களை வந்து இப்போ எடுக்கிறதே கஷ்டமா இருக்கும்னு சொல்லிடலாம்.
எடுக்காது. அந்த கூட்டிட்டு அங்கே அதில் எங்கள் குத்துச்சந்தையில் அதில் எல்லாம் இந்த புள்ளல் வேலை இது எல்லாம் இப்போ இளம் புள்ளெல்லாம் எல்லாம் வேலை எப்படி பெருங்காது.
ஓ ஓ
இந்த தோட்டம் வேலை வருங்களா விட மாட்டுதா
இனி வரும் காலங்கள் இப்போ உங்களுக்கு எத்தனை வயசு ஐயா?
ஆ கொஞ்சம் கிழவதான் ஆகுது.
உங்களுக்கு எத்தனை வயது? 70. பாருங்க, 70 வயசுல நீங்க வந்து விவசாயம் செய்கிறீங்கள். ஆனா இப்போதே சந்தை வந்து நிறைய பேர் வந்து இந்த போதைகளுக்கு அடிமை அப்படி அந்த வேலை வெட்டி இல்லாத நிறைய பேர் இருக்கணும். இப்போ இனி வரும் காலங்கள்ல வார சந்ததி எல்லாம் வந்து உங்களை போல அப்படி விவசாயம் செய்யணும்னு சொல்லலாம்.
சரி, கஷ்டம் கஷ்டம்.
என்ன கஷ்டம். இப்போ பரவாயில்ல, எல்லா இடத்தையும் பார்க்க போனால் காலப்போக்கில் எல்லாத்துக்கும் எல்லா உணவுப் பொருட்களுமே வந்து வெளிநாட்டுல இருந்து நாங்கள் எடுக்க வேண்டியதான் பெற போகுது. என்ன
இல்லை என்ன ஒன்றும் செய்யல. அது
இந்த பகுதிக்கு என்ன பெரிய சொல்றது?
இவ்விடங்களுக்கு வந்து இந்த வயலில் பேர் இது இவ்விடம் கிராளின்னு சொல்கிறது.
கிராலி என்ன புத்தூர சிறுப்புட்டி.
அது துக்கியம்மங்கடி அத்தாவன்னு சொல்கிறது.
ஓ ஆனா வந்து ஐயா இவ்விடம் வந்து பார்க்க போனால் சிறுப்புட்டி என்ன இவ்விடம் பார்க்க போனால் பரவாயில்ல வந்து ஐயா கண்ணுக்கட்டு தூரம் வரைக்கும் நிறைய பேர் பயிர் செய்யணும் இங்க என்ன.
அப்படி சிறுப்புட்டி இவ்விடம் பேர் சிறுப்புட்டி. செய்ய நம்ம குறை இல்லாட்டி ஃபுல்லாக எங்கும் வெங்காயம் தான் வைக்கிறது. அந்த ஒரு மழை சீசன் வந்து எல்லாம் குழப்பி எல்லாம் குழப்பி கொண்டு இப்போ இன்றைக்கு ராத்திரி இப்போ மழை வந்து ஒரு மழை 50 ரெண்டா இல்லை கையை விட்டு போகணும் சொன்னாங்க.
ஓ மழை புற புற வந்து வந்து குழப்பி இருக்கு என்ன. ஓ அதால அப்படியா? ஆனா பார்க்க போனா ஒரு பெரிய ஒரு தோட்ட வழியா என்ன.
இது வயல்வெளி. இது நாங்கள் ரெண்டு முடிய நெல் நெல் இது தோட்ட காணிகள், அங்கால எல்லாம் வயல் காணிகள்.
இது முடிய நெல் எல்லாம் அங்கால பயிர் காணி என்ன.
நெல்
நாங்கள் இதுக்கு முதல்ல வந்து அந்த பகுதியில் வந்து பார்த்தோம். நாங்கள் அங்கால அங்கெல்லாம் பார்த்தோம். நாங்கள் கூடுதலாக வந்து அங்கால தொடர்ச்சியாக எல்லா இடத்துலையும் வந்து அதிகமாக வந்து இந்த இதான் வெங்காயம் தான் செய்யறது என்ன.
வெங்காயம் கூட, அதாவது வைகாசி பயிர் இங்கே.
ஓ வெங்காயம்.
இது மற்றது தை மாத பயிரென்றால் தோட்டங்கள்,
அப்படியா? இந்த இல்லைங்களா
அதில் தண்ணி பிடிக்காது. அதில் மழை பெய்தாலும் தண்ணிகள் பிடிக்காது.
தண்ணி மேட்டுக்காணி அப்படியே இந்த மாதிரி வந்து கால வித்தியாசம் இல்லாமல் தொடர்ச்சியாக மழை வந்து கொண்டு இருக்கு என்ன.
தோட்டங்களுக்கு ஈராது மேட்டு காணி மழை தான் பிரச்சனை நடக்குது. இந்த ஒரு இப்போ 2 மாதம் இடைவெளி விடுது, மழை விட்டுட்டு இனி பெய்தா துவங்கி ஒரே பெய்து கொண்டு இருக்கும்.
ஓ இப்போ இனி எத்தனை மாதம் இதுக்குள்ள எல்லாம் வயல் நெல் விதைக்கிறது?
நெல் வேகிற பிரட்டாதி 15க்கு வைப்போம்.
ஓ
மழை வேலைக்கு பெய்தாண்டா ஆவணி கடைசியில் விதைக்கலாம்.
விதைக்கிறது.
இல்லாட்டி பிரட்டாதி
அப்படியா? இப்போ வந்து போன வருஷம் ஐயா அந்த டிசம்பர் மாதம் வந்து அந்த பெரிய மழை புயல் எல்லாம் வந்து வெள்ளம் நின்றானே, இதுக்குள்ள என்ன மாதிரி வயல்வெளி வந்து அழிவுகள்
தண்ணியெல்லாம் உடம்பெல்லாம் இருக்கும். அந்த கோயிலடி மட்டும் தண்ணி ஃபுல்லாக ரெண்டு கலந்து
நின்றது? இப்போ வட்டி எடுத்து வந்து மிஷின்
மிஷின் தோட்டங்களே ஒரு 2-3 நாள் தோட்ட காணிகள் பற்றிடுவோம், மேட்டு காணிகள் பற்றிடுவோம். பெரிய வயல்களுக்கு ரெண்டு 20-25 நாள் நிற்கும் தண்ணி.
ஓ
வந்து மிஷினாலே புதிய வெட்டுறது கையால் விட்டுந்தான்
பரவாயில்ல, எல்லா இடத்துலையுமே அழிவு கூட தானே என்ன.
அழிவு கூட கையால் வெட்டுறதான். கையால் வெட்டுறான்டா ஒரு வேலை வெட்டி கூட வைக்க இப்போ 3000 கிட்ட முடியுது.
3000.
10 பிறகு வெட்டணும்னா 30,000 ரூபாய்.
என்ன
10 பிறகு நெல் இருக்கா இல்லை இல்லை அழிவு தானே என்ன செய்கிறேன்.
இருக்கா என்ன? போன முறை எல்லாருக்குமே அழிவுகள் கூட நெல் கொஞ்சம்.
அப்போ எல்லாராலையும் நெல் வெட்டியில மிஷின் தான் வெட்டுறதான், கூலிக்காகளையும் பிடிச்சி வெட்டுறான். செய்த பேரே அழிக்க விடக்கூடாதானே.
நீங்களும் என்ன வயல் விதைக்கிறதோ?
ஓ நாங்கள் உங்களை எந்த நான் ஒரு 15 பேரை அப்படி வைப்பேன்.
எத்தனை பேர் விதைப்பீங்க?
இப்போ என்ன மாதிரி இப்போ போன வருஷம் என்ன அப்படியோ நட்டம்தான்.
சில அதானே இப்போ 400 செய்தால் ஓரளவு பரவாயில்லை.
நீங்கள் கூலிக்கு இறங்கி நின்று ஆக்கள் இறக்க
கூலிக்கு எல்லாத்தையும் கொடுத்து செய்கிறேன்டா கையும் கணக்கு, அதாவது கணக்கு பார்க்க
இப்போ எல்லாரும் இப்போ அப்படி தான் என்ன. இப்போ என்ன மருந்துன்ற விலையிலேருந்து உரம் எல்லாமே வந்து விலையும் கூட, எல்லாம் என்ன கூலியிலேருந்து எல்லாமே விலை கூட என்ன.
எல்லாம் கூட.
இப்போ இறைப்பெல்லாம் வந்து அதிகமாக முந்தி பார்க்க போனால் நிறைய தோட்டங்களை கூலிக்கு வச்சிருப்பினம். இப்போ உங்களை போல இந்த தோட்டத்துக்குரிய ஆக்களை நின்று இறைக்கிறது கூட இப்போ என்ன.
இப்போ வடங்களுக்கெல்லாம் பொதுவாக தோட்டக்காரர் தான் செய்கிறது, தானாக செய்கிறது. சில இடங்கள்ல இப்போ தர 5000 7000 கேட்டால் ஒரு கூலிகள் கட்டாயம் தேவை தானே, ஒரு ஆள் செய்யல தானே.
கட்டாயம் என்ன.
இது நாங்கள் கணக்காக செய்கிறார்கள் தானே.
இப்போ நீங்கள் எத்தனை பேர் செய்கிறீர்கள்?
நாங்களும் வெங்காயம் மட்டும் தான் பிரிக்கிறோம். வேறு இப்போ ஒரு 2000 கட்டு வெங்காயம் வச்சு கிடக்கு.
எத்தனை நினைக்கிறதுக்குள்ள? இதுன்னு சொன்னால் ஒரு பரவாயில்லை. இப்போ கூட வச்சா கொஞ்சம் கஷ்டம் தனி செய்கிற என்ன.
ஓ கூட வச்சா கஷ்டம் தானே, அப்படி ஒன்றும் செய்யலை என்ன.
அப்போ அது கூலி கொடுக்க தான் பண்ணணும் ஐயா.
விதை கத்தரிக்கணும் நாட்டில் வைக்கிறீங்களா என்ன, அது எங்களால் செய்யலை. இப்போ
ஆனாலும் வந்து ஐயா இந்த இடம் வந்து ஒரு விவசாயத்தில் சிறப்பாக இருந்த ஒரு நல்ல இடமா இருக்குது. இப்போ வந்து நீங்கள் சொன்ன மாதிரி விவசாயம் செய்கிற வீதம் குறைஞ்சு கொண்டு போகுது என்ன.
குறைஞ்சி கொண்டு போகுது.
இப்போ வெளியே நின்று பார்க்க தெரியல, உள்ளே வந்து பார்க்க நிறைய தரையில வந்து சும்மா இருக்குது என்ன.
சும்மா அந்த வேறு இந்த குளத்தை, இந்த குளத்தை சுற்றி மிஷின்கள் போட்டு இறக்குறாங்க.
எது குளம்?
குளத்தை இந்த
அந்த அந்த பத்து மாதிரி ஓ அது குளமே.
அது அந்த 10 மாதிரி கிடக்கு. அதுக்கு வைக்க குளம். ஓ அதில் எத்தனை 4-5 4 ஏரியா மிஷின் போட்டு இறக்க இப்போ செய்யல் இல்லை தானே.
ஓ இப்போ இந்த குளம் வரைக்கிற இல்லையோ?
இப்போ இறக்கிறேன். இப்போ இறக்கிறேன்டா அங்கே பக்கத்துக்கான செய்ய இடம் இல்லை.
ஆ ஓ ஆ
தரையெல்லாம் பழுதா போச்சு. தரையெல்லாம் ஓவர் பிடிச்சி பசாலைகள் இல்லை.
ஓ
ஒரு லோட்டில் பறிக்க வேண்டாம் 80,000 90,000 போகணும்.
ஓ
அப்போ என்ன ஒன்றும் செய்யல என்ன செய்யலை.
அதான் என்ன.
அப்படி நானாக செய்தால் பரவாயில்லை. இல்லை போய் கத்தலையில் ஒரு ஆளை பிடிச்சி இறக்க வந்தால் அவருக்கு குறைஞ்சாண்டா 1500 ரூபா கொடுக்கணும். 1500 ரூபா பெற மாட்டேன். 2 ரூபா அவருக்கு இந்த ரஜி போட்டு போய் போகிற இடத்த வேலையே போகுது.
ஆ அப்படி என்ன.
விடியாமல் எல்லாமே தொழில் செய்து ஆண்டார். கொஞ்சம் ரஜி போடா அவங்க மீது ஆண்டை ஃபுல்லாக வேலையை உனக்கு பார்த்தே சம்பளம் கொடுக்கத்தானே பண்ணாங்க.
ஆ சரி என்னய்யா.
இப்போ 10 மணி வேலை முடிஞ்சால் இப்போ எங்கே வேலையை போகிறது?
ஆ போகிறோன்னா விடிய வேலையை போகணும் என்ன.
அது வேலையே போகணும். 8 மணிக்கு அவன் போகணும் வேலைக்கு.
இப்போ இதுக்கு இறைப்பு வந்து எத்தனை 4 4 5 நாள் இறைப்பீங்க அப்படியே?
5 5 5 4 5 லட்சம் இறக்க போகணும்.
அப்போ நீங்கள் வந்துடுற சரி.
இறக்க செய்யணும்.
இப்போ இறைச்சி முடிய எவ்வளோ நேரமாகும் சாதாரணமாக?
எனக்கு இவ்வளோ இப்போ பிடிச்சி 2.5 மணி தான் சொல்லுது.
2 மணி தேலாம். இப்போ இதை விட இதுக்குள்ளே வேறு பேர் வச்சுக்கிறீங்களா இல்லை தானே?
சரியா? அடுத்தங்காலம் அங்காலையும் கிடக்குங்க.
அதுவும் உங்களுடைய.
அது இல்லை இந்த இல்லை நாளைக்கு என்ன அடிப்போம்.
அப்போ இப்போ இறக்க போகிறீங்களே நாளைக்கு? சரி ஐயா, உங்களோட வேலை நேரத்தில் மெனக்கெட்டு நிறைய விஷயம் சொன்னீங்கள். இந்த பகுதியில் வந்து நிறைய விஷயங்கள் நாங்கள் பார்க்குறோம். அப்போ உங்களையும் கேட்டு நாங்கள் அப்படி அங்களையும் வேறு வேறு கேட்க போகிறோம். நிறைய விஷயம் சொன்னீங்க. நீங்கள் சொன்ன விஷயம் வந்து பிரியோசனமாக இருக்குது. உங்களோட அனுபவங்களை சொன்னதுக்கு நன்றியா.
சரி வணக்கம்.
பாருங்க, இப்போ வந்து மழை மப்புக்கு இந்த இடம் வந்து கொஞ்சம் இருட்டாக தான் இருக்கும். ஆனாலும் நல்லா அழகாக இருக்குது பாருங்கோ. எனக்கு இந்த காட்சியை பார்க்க பிடிச்சிருக்கு. உண்மையிலேயே நல்லா அழகாக இருக்குது. இந்த தோட்ட வழிக்கு நடுவில் நாங்கள் நிற்கும் பொழுது நல்லா அழகாக இருக்குது பாருங்கோ. அந்த இடத்துல ஒரு அண்ணா மருந்து அடிக்கிறார். அது மருந்து அடிக்கிறவங்க அந்த டேங்குக்குள்ளே பாருங்க மருந்து தண்ணி எல்லாம் விட்டு கலந்து கொண்டிருக்கிறார்.
இப்படி அங்கால பார்த்தோம்னு சொன்ன பாருங்க, நிறைய பேர் நிற்கணும். சில பெண்கள் இருந்து இந்த புல்லு பிடுங்குறது, அதை விட சில பேர் நின்று வரம்போல் வெட்டுறது. அப்படியே அங்காலையும் பார்த்தோம்னு சொன்ன பாருங்க, ஒரு ஐயா நின்று மருந்தடிக்கிறார். அங்கால ஒரு சில பெண்கள் நின்று இந்த புல்லை பிடிங்கன்னு நிற்கிறோம். இங்காலையும் பார்க்க போனால் ஐயா ஒரு ஆள் நின்று வரம்பு ஓட்டுற பாருங்கோ. இந்த பகுதியில் இருக்கிற இடம் ஃபுல்லாக பார்க்கவே நல்லா அழகாக இருக்குது. சொல்ல போனால் நிறைய இடங்கள் வந்து இப்போ வந்து வெறுமையாக இருக்குது. நாங்கள் தூரம் நின்று பார்க்கும்பொழுது தெரியலை, ஆனால் வந்து இந்த தோட்டம் செய்கிற அளவு வந்து குறைஞ்சிருது. அதில் வந்து நிறைய இடங்கள் வந்து வெறுமையாக இருக்குது. இப்போ பாருங்க, இந்த தண்ணி மருந்தெல்லாம் கலந்து இந்த டேங்குக்குள்ள அந்த ஐயா விடுறார். இனி இந்த மருந்தை அடிக்க போறார். எத்தனை பயிர் நிற்கிது இதுக்குள்ள? இதுக்குள்ள உங்களோட
1000 கடை.
1000 கண்டு. அப்படி நீட்டுக்கு 1000 கண்டு என்ன? எத்தனை நாள் வச்சு?
2 மாதம் ஆகுது.
அப்ப இனி எந்த 6 காலம் தான் என்ன? ஆனா அந்த பழுத்த மாதிரி நிறைய இருக்கு. என்னென்ன?
ஒரு குழந்தை.
மழையால என்ன? எல்லாருக்கும் இதே பிரச்சனை என்ன? பார்த்துருப்பீங்கள் இந்த வீடியோவில் நாங்கள் இந்த பகுதி, இந்த சிறுப்பிட்டி பகுதியில் உங்களுக்கு காட்டியிருப்போம். அதாவது வந்து மிகப்பெரிய அளவில் வெங்காய பயிற்சி நடக்குது. இந்த சீசனில் வந்து கடல் மாதிரி ஒரு பெரிய தேசத்தில் வெங்காய பயிற்சி நடக்குது. இதுக்கு முதல்ல நாங்கள் போட்ட வீடியோ, இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்கள் கடல் போல பயிற்சிக்கு, அதாவது வந்து வெங்காய பயிற்சிக்கு അതിൻ്റെ தொடர்ச்சியாக தான் இதையும் போட்டிருக்கோம். என்னென்னு சொன்னால் ரெண்டு இடமுமே வந்து பக்கத்தை பக்கத்தை சேர்ந்த இடங்கள்லாம். அது வந்து புத்தூர் பகுதி என்று சொல்கிறது, இது வந்து சிறுப்பிட்டி என்று சொல்கிறது. பெரிய வழி, நீண்ட ஒரு தேசம் என்று சொல்லலாம். இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் இப்போ வெங்காய பயிற்சியாக நடக்குது. அதுக்கு பிறகு இனி வந்து மேரி நேரம் கிட்ட வர விட்டு இது வயல் விதைக்கிறது, நெல் விதைக்கிறது. சொல்ல போனால் வந்து இந்த இடத்துல வந்து பெரிய பயிற்சியாக, ஆனாலும் முந்தைய மாதிரி இல்லைன்னு சொல்லினோம். முதல்ல வந்து அப்படி தான் சொன்னது. இப்போதே இந்த கூலிகள் மற்ற இந்த மருந்து உரங்கள்ட்ட விலையால் நிறைய தரைகள் வந்து வறுமையாக இருக்குது. நிறைய பேர் விவசாயம் செய்யாமல் விட்டுட்டுனோம். நாங்கள் தூரத்தில் அந்த வீதி அந்த அந்த வீதியில வந்து பார்க்கும் பொழுது பெரிய ஒரு வெளியாக இருந்தது, எல்லாம் தோட்டமாக இருந்தது. உள்ளிறங்கி பார்க்கும் பொழுது நிறைய தோட்டங்கள் வந்து செய்யாமல் இருக்குது. அது வந்து ஒரு கவலைக்குரிய விஷயமா இருக்குது. வருங்காலத்தில் எங்களோட தேசங்களில் இந்த விவசாயங்கள்லாம் வந்து காலப்போக்கில் அழிஞ்சு போகக்கூடிய சாத்தியம் தான் இருக்குது. எல்லா விவசாயமாருமே இந்த விவசாயங்களை கைவிட்டு கொண்டு வந்தால் கஷ்டம்தான். சரி உறவுகளே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த வீடியோ பற்றிய கருத்தை கட்டாயம் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. மறக்காமல் SP Seelan vlogs YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறும் நான் உங்கள் எஸ்பி சீலன். நன்றி, வணக்கம் உறவுகளே.